பதினஞ்சு வயசுக்கு பிறகு யோக திசைகள் தான் நடக்குது. சனி திசை வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் அது பரிவர்த்தனையாகி ஒன்பது பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனையாகி தர்மகர்மாதிபதி யோகம் உள்ள ஒரு நல்ல அமைப்பு தான்.
சரிங்க.
சனி திசையை விட புதன் தசை சந்திராதி யோகத்தில் எட்டுல இருக்கிறனால உண்மையிலேயே மிகப்பெரிய யோக பலனை செய்யும். லக்னத்துல வந்து ரெண்டு சுபர்கள் மூணு சுபர்கள் தொடர்பு கொள்றாங்க.
சரிங்க guruji.
பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் லக்னத்தில் இருக்க குரு பார்க்க சுக்கிரன் பார்க்க சரியான ஆளா வருவீங்க பின்னாடி.
சரிங்க guruji. எதிர்காலம் எப்படி இருக்குங்க guruji தொழிலில்?
சும்மாலாம் சொல்ல மாட்டேன், கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிப்பீங்க.
சரிங்க guruji.
ஒரு மாதிரி ஊர்ல பெரிய மனுஷனா வர்ற jaathakam இது.
இதே தொழில் பண்ணலாமாங்க guruji இல்லை?
ஏன்னா புக்திகள், அந்த தசா புக்திகள் நல்லா இருக்கு. அதற்கடுத்து வரக்கூடிய புதன் தசை, முப்பத்தி நாலு வயசுக்கு பிறகு வரக்கூடிய புதன் தசை யோக தசை. லக்னாதிபதி ராசி, லக்னம் ராசி ரெண்டுமே ஒண்ணு. அதனால அது புதன் தசை யோகத்தை செய்யும். கேது தசையும் குருவோடு இருந்து கேள யோகத்தோடு இருக்கிறது, அதுவும் நல்லா இருக்கும். சுக்கிர தசை அதை விட நல்லா இருக்கும் சந்திராதி யோகத்துல. அப்ப முப்பத்தி நாலு வயசு சனி தசை முடியட்டும், உங்களுக்கு எல்லா அமைப்புகள்லையும் மிகப்பெரிய யோக பலன்கள் எல்லாம். இன்னொன்று செவ்வாய் சுபத்துவமா இருக்குது, சந்திரனும் சுபத்துவமா இருக்குது. ஆக பல தொழில் செய்யக்கூடிய ஆளாக நீங்க இருப்பீங்க. செவ்வாய் வந்து மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்புன்னு சொல்றேன் இல்லையா? செவ்வாயுடைய தொழில்கள், அதுக்கப்புறம் சந்திரனுடைய தொழில்கள், ரெண்டு மூணு தொழில்கள் பண்ணக்கூடியவர் தாங்க நீங்க. பெரிய கோடீஸ்வரனா வருவீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனா வருவீங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய அருமையான யோக jaathakam. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.